தூத்துக்குடி மாவட்டத்தில் விவசாய சங்கங்களும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த அளவிற்கு அவங்க நிதியை கொடுக்குறாங்க, முறையாக அவர்களுக்கு தேவைகளுக்கான நிதி சென்றடைகிறதா அப்படிங்கிறத ஒரு செய்தி தொகுப்பு வழியாக பார்க்கலாம்.
தூத்துக்குடியில் விவசாயிகள் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகள் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக செயல்பட்டு வந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் தற்போது பல்வேறு முறைகேடுகளால் திணறி வருவதாக மக்கள் கூறுகின்றனர். கூட்டுறவு கடன் சங்க அலுவலர்கள் மற்றும் உறுப்பினர்களின் நலனுக்காகவே தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் இயங்கி வருவதாக விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கங்கள் ஏராளமான முறைகேடுகளில் ஈடுபடுவதனால இந்த சொசைட்டியே இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்லைங்கிற நிலைமைக்கு விவசாயிகள் வந்தாச்சு. ஆகவே இதையெல்லாம் இந்த சொசைட்டி இல்லாமல் போச்சுன்னு சொன்னால் ஏற்கனவே மத்திய அரசனுடைய கொள்கையே வந்து கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பரிந்துரை சாந்தகுமார் கமிஷனில் சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு இது வசதியாக போய்விடும். இந்த முறைகேடுகள்னால பல சொசைட்டிகள் வந்து இல்லாமல் போச்சுன்னு சொன்னால் அப்போ அதுக்கு பின்னாடி விவசாயிகள் கடுமையாக சிரமத்துக்கு ஆட்படுவாங்க. ஆகவே இந்த சொசைட்டிகளை பாதுகாக்கின்ற நடவடிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக செய்ய வேண்டும். முறைகேட்டில் ஈடுபடக்கூடிய அதிகாரிகள் மீது தயவுதாட்சணம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருவைகுண்டம் அருகே உள்ள பெருங்குளம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் பயிர்க்கடன் தள்ளுபடியில் பல லட்சம் மோசடி நடந்துள்ளதாகவும், குறிப்பாக விவசாயமே செய்யாத கட்டிட தொழிலாளர்கள், கூட்டுறவு வங்கி பணியாளர்கள், நகை மதிப்பீட்டாளர்கள் போன்றவர்களின் கடன்கள் மோசடியான முறையில் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாகவும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
சம்மந்தமாக நம்ம காதில் விழுற செய்தி நம்ம ஆஃபீஸில்.
கோரம்பள்ளம் தொடக்க கூட்டுறவு வேளாண்மை வங்கியில் வந்து நானும் அதில் ஒரு மெம்பரு. அந்த பேங்கில் வந்து இப்போ சில சில வருடங்களாக முறைகேடுகள் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது உண்மையான விவசாயிகளுக்கு வந்து கடன் கடன் கொடுப்பதில் வந்து பின்தங்கிய நிலை இன்னும் அது தொடர்ந்துட்டு இருக்கு. விவசாயி அல்லாதவர்களுக்கெல்லாம் அங்கே லோன் வழங்கப்பட்டு வருகிறது.
சொசைட்டியினுடைய பினாமிகளாக இருக்கக்கூடியவர்கள், ஆறுமுகமங்கலம் கூட்டுறவு சங்கத்தினுடைய செக்ரட்டரியாக இருக்கக்கூடியவருக்கு பெருங்குளம் கூட்டுறவு வங்கியில் மூணு லோன் கிடைச்சிருக்கு, அதில் தள்ளுபடி கிடைச்சிருக்கு. அதே மாதிரி ஆழ்வார் திருநகரில் இருக்கக்கூடிய தேவகுமார் என்பவருக்கு கூட்டுறவு வங்கியினுடைய சூப்பர்வைசராக இருக்கக்கூடியவருக்கு இங்கே வந்து கடன் தள்ளுபடி கிடைச்சிருக்கு. அதே போல் வாத்து மேய்க்கும் தொழிலை தவிர வேறு வேலை செய்யாத விவசாயமே இல்லாத நபருக்கு அங்கே வந்து கடன் தள்ளுபடி கிடைச்சிருக்கு. அதே போல் அந்த பெருங்குளம் கூட்டுறவு வங்கியினுடைய நகை மதிப்பீட்டாளர் அவருக்கு ரெண்டு கடன் வந்து தள்ளுபடி கிடைச்சிருக்கு. அங்கே பணியாற்றக்கூடிய வாட்ச்மேன் அவர் எந்த விவசாயம் செய்யலை, அவருக்கு கிடைச்சிருக்கு. அங்கன்வாடி பணியில் ஈடுபடக்கூடியவர் அவங்களுக்கும் விவசாயத்துக்கும் சம்மந்தம் இல்லை, அவங்களுக்கு கடன் தள்ளுபடி கிடைச்சிருக்கு. அதே மாதிரி விவசாயமே செய்யாத கொத்தனார் வேலை செய்யக்கூடியவர் அவருக்கு கடன் தள்ளுபடி அங்கே கிடைச்சிருக்கு.
அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் கொள்ளையடிக்கும் சங்கங்களாக தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் செயல்பட்டு வருவதை உணர்ந்து அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். Isakki Raja, news seven Tamil, Thoothukudi.